வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று இறைநிலை பற்றி என்னுள் எழுந்த இக்கவியை பதிவு செய்கிறேன். உன்னை நினைந்தே உரை பகர்வேன், தன்னை நினைந்தே தவம் செய்வேன், முன்னை நினைந்தே முக்தி பெறுவேன், பின்னை நினைந்தே பிரம்மமாவேன், மண்ணை நினைந்தே மகிழ்ச்சியாவேன், மகேசனை நினைந்தே மறைபொருள் உணர்வேன், மனதால் நினைந்தே மதிநலம் பெறுவேன், மறைபொருள் நினைந்தே நிஜமாவேனே. வாழ்க வளமுடன். அந்த இறைநிலையை நினைந்து நமக்குள் எழும் இறை சிந்தனைகளை வெளிப்பாடாக சொல்லுகிறோம். தன்னை உணர்வதற்காக தவத்தை மேற்கொள்கிறோம். முன்னை வினைகளை அறுத்து முக்தி பெறுவதற்காக இந்த உலகில் நாம் பிறந்து வந்திருக்கிறோம். பின்னை நினைந்தே பிரம்மமாவோம். பின்னோக்கி நாம் யார் என்ற அந்த ஆத்ம தரிசி தரிசனத்தை பெறும்போது அந்த பிரம்மமே நாம் தான் என்று உணர்வதாக அது வருகிறது. மண்ணை நினைந்தே மகிழ்ச்சியாவேன். இந்த மண்ணுலகில் நாம் அவதரித்து வந்து இந்த உலக இன்பங்களை தூய்க்கவும் ரசிக்கவும் இறைவன் எடுத்த வடிவம்தான் நாம் என்று மகிழ்வதாக இருக்கிறது. மகேசனை நினைந்தே மறைபொருள் உணர்வோம். அந்த இறைவன் யார் என்று உணர்வதுதான் அந்த உணர்வுபூர்வமாக நாம் அந்த சுத்தவெளியை, அந்த அரூபத்தை உள் உணர்வாக ஆக்கிக் கொள்வதுதான் இறைநிலை உணர்வாக இருக்கிறது என்பதையும், மனதால் நினைந்தே மதிநலமாவோம். மனம் கொடுக்கப்பட்டிருப்பதே இறைவனை உணர்வதற்காகத்தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மனம் ஒரு முனையாகவும் இறைவன் மறுமுனையாகவும் இருக்கிறான் என்று குரு கூறியிருக்கக்கூடிய அந்த நிலையை நாம் உணர்ந்தபோது அந்த ஒரு முனையை நாம் பற்றி கொண்டு குரு காட்டும் பாதையில் அனைத்து பயிற்சிகளையும் மேற்கொள்ளும் போது மறுமுனையாக இருக்கக்கூடிய அந்த மகேசனை, அந்த இறைவனை, அந்த நூற்றி எட்டு நாமங்களை கொண்ட இறை சுரூபத்தை உள் உணர்வாக உணர்வதாக அது அமைகிறது. மறைபொருள் நினையே மறைபொருள் நின்னையே நிஜமாக அனைத்து உள்ளும் புறமுமாக அதுவே இருக்கிறது என்ற அந்த நிஜத்தை உணர்வதாக, இறைவனை உணர்வதாக, உள் உணர்வாக உணரப்படுவதாக இருக்கிறது இறைநிலை என்பதை நமக்குள் ஏற்படுத்தும் இறைநிலைக்கும் குருநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன் என்ற நன்றியை தெரிவித்து வாழ்க வளமுடன் என வாழ்த்து மகிழ்கிறேன். வாழ்க வளமுடன்.